இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது மேலே உள்ள முதலாவது ஒன்று. ஓ ஆம், இது ஒரு சிறிய கேள்வியாகும். இது ஒரு கேள்வி அல்ல, இது ஒரு, பாருங்கள், இது ஒரு கேள்வியாகும். இது வாரத்தின் முதலிலே என்னுடைய தனிப்பட்ட பேட்டியை வைக்க விரும்புகிற ஒருவருடையதாகும். இப்பொழுது அந்த தனிப்பட்ட பேட்டி, அதை எவ்வாறு நாங்கள் நடத்துகிறோம் என்பதை நான் உங்களுக்கு சொல்வேன். இதுவா அதுவா யார் முதலில் என நாம் தற்செயலாக எடுக்க முடிந்ததன் அடிப்படையில் அது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நாங்கள் அதற்கு ஒரு முறைமையை கொண்டிருக்கிறோம். ஆகவே ஜெப வரிசைகளில் வருகின்ற அநேக மக்கள் இருக்கின்றனர். அவர்களில் துரிதமாக செல்லுகின்ற வரிசைகளில் செல்பவர் அல்லது சிலர் அதை குறித்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருப்பவர் உள்ளனர். ஆகவே அவர்கள் கர்த்தரிடம் கேட்க விரும்புகின்றனர். இப்பொழுது அதை கேட்க அவர்களுக்கு பரிபூர்ண உரிமை இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த தீர்க்க தரிசன வரமானது அளிக்கப்பட்டது. அதற்காகவே, அந்த நோக்கத்திற்காக மாத்திரமே அது அளிக்கப்பட்டுள்ளது. வேதாகமத்திலே ஏதாவது ஒன்றை தெரிந்து கொள்ள அவர்கள் விரும்பினால் அவர்கள் தீர்க்கதரிசிகளிடம் சென்றார்கள். அவர்கள் ஜெபித்து தேவன் பதிலளிக்கும் வரை பாடல்களை பாடினர். ஏன்? ஒரு குழுவை போஷித்து மற்றொரு குழுவை பட்டினி போடும் ஒரு தேவன் அவரல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆகையால் அதற்காகத்தான் அது இருக்கிறது. இந்த தனிப்பட்ட பேட்டிகளில் நாங்கள் ஒரு காரியத்தை எடுப்போமானால் அதை குறித்து ஒரு வழியில் அல்லது மற்றொரு வழியில் தேவனிடமிருந்து அறியும் வரைக்கும் நான் அதை விடமாட்டேன். அவை சற்று தாமதமாகவே வரும். அது 6 மாதம் அல்லது ஒரு வருடம் கூட ஆனாலும் கர்த்தர் உரைக்கிறதாவது என்பதை நாங்கள் பெறுகின்ற வரையிலும் அதிலே நாங்கள் அப்படியே தரித்திருப்போம். பார்த்தீர்களா? ஆதலால் அவைகள் சற்று தாமதமாகவே வருகின்றன. ஆனால் ஆயிரக்கணக்கானோர் அழைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாங்களோ, அன்றொரு நாள் ஒரு மனிதன் அங்கே என்னிடம் வந்திருந்தார். ஏனென்றால் இது அநேக மாதங்களுக்கு முன்பானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த மனிதன் ஒரு பாப்டிஸ்டாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காக தேடிக்கொண்டிருந்தார். ஆனால் நாங்கள் அவரை அப்படியே விட்டுவிடவில்லை. அவரை வர அனுமதித்தோம். முடிவாக தேவனுடைய கிருபையால் ஒரு தனிப்பட்ட பேட்டியில் உள்ளே வந்தார். என்ன காரணம் என்பதை அறிய ஒரு தரிசனத்தை காண அவர் எப்பொழுதும் விரும்பினார். அப்பொழுது அந்த தரிசனம் வந்தது. அவர் தன்னுடைய நாற்காலியில் உட்கார்ந்தவாறே பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார். பிறகு ஒரு கத்தோலிக்கர் சமீபத்தில் மனமாறிய அவர் ஒரு நாளிலே சிகாகோ நகரத்திலிருந்து தனிப்பட்ட பேட்டிகளுக்காக வந்திருந்தார். அவர் சுமார் 2 ஆண்டுகளாக பேட்டிகளில் கலந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருந்தார். அறையில் 15 நிமிடங்களில் நடந்த அவருடைய முதல் பேட்டியில் கர்த்தர் ஒரு தரிசனத்தை காண்பித்து காரணத்தையும் மற்றும் எல்லாவற்றையும் அவர் பரிசுத்த ஆவியை பெறும் முன்னர் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் முழு காரியத்தையும் வெளிப்படுத்தினார். பாருங்கள், அதற்காகத்தான் அது இருக்கின்றது. இப்பொழுது யாராவது ஒருவர் எந்த சமயத்திலும் அழைப்புகள் வரும்போது மற்றும் அவர்கள் வந்து பார்க்கவோ அல்லது இந்த தனிப்பட்ட பேட்டிகளில் சந்திக்க விரும்புகிறவர்கள் பட்லர் 21519 என்ற எண்ணிற்கு அவர்கள் தொலைபேசி செய்தால் எந்த இடத்தில் தனிப்பட்ட பேட்டி நடைபெறும் என்ற சரியான தகவலை அலுவலகம் உங்களுக்கு அஞ்சல் செய்யும். அதன் பின்னர் உங்களுடைய தனிப்பட்ட பேட்டி எதற்காக என்பதை குறிப்பிடுங்கள். அதற்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கலாம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்பொழுது அது நியாயமானதாக இருக்கும். மற்றும் ஒவ்வொரு நபரும் அந்த ஒதுக்கப்பட்ட நேரமானது போதுமானதாக இல்லாதிருக்கும் பட்சத்தில் அப்பொழுது அந்த குறிப்பிட்ட காரியத்திற்கு நாங்கள் மறுபடியுமாக வருவோம். அது சரியாக பதிவேட்டில் எழுத்து மூலமாக பதிவு செய்யப்படும். எங்களுக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு தரிசனத்திலோ அல்லது தேவன் பேசுகின்ற ஏதாவது ஒரு விதத்தினாலோ அது அறியப்படும் வரை அந்த பதிவேட்டை நாங்கள் வைத்திருப்போம். ஆகவே இந்த விதமாகத்தான் எங்களுடைய தனிப்பட்ட பேட்டிகள் நடத்தப்படுகின்றன. ஆகையால் பாருங்கள், நான் வெளியே சென்றிருக்கையில் சில சமயங்களில் மக்கள், சகோதரன் பிரணாம், நீங்கள் போதுமான அளவிற்கு மக்களை சந்திப்பதில்லை என்று எண்ணுகின்றனர். மக்களை சந்தித்துக் கொண்டும் அதே சமயத்தில் தேவனோடும் இருக்க முடியாது. புரிகின்றதா? யாரோ ஒருவரை கூர்ந்து கவனிக்கிறேன். மேலும் நான் குகையிலோ அல்லது எங்கோ ஒரு இடத்திலோ ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் இதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என நான் பார்க்க விரும்புகிறேன். ஓரிரு நாட்களில் மேலேயும் வெளியேயும் அவர் என்ன கூறுகிறார்? ஓ ஆமாம், ஓ ஆம் ஆம், இது இந்த ஒரு மனிதனாயிருந்தது. ஜீன் இதை இங்கே இப்பொழுது வைத்தார். அன்றொரு நாள் சிக்காகோவில் இருந்து ஒரு மனிதன் வந்தார். மருத்துவர் அவருடைய இருதயத்தை அறுத்தெடுத்து இருதயத்தை திறந்து அதற்குள்ளாக இருக்கும் கோளாறு என்ன என்பதை பார்க்க வேண்டும் என்றிருந்தார். அது என்னவா இருந்தது என்பதை சரியாக பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தினார். அதனால் அவருடைய இருதயத்தை அறுத்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமற் போயிற்று. அவர் சுகமாக்கப்பட்டார். ஆகவே நீங்கள் பாருங்கள், அது ஏராளமானவைகளை பொருட்படுத்துகிறது. மேலும் அது எவ்வளவு மெதுவாக வருகின்றது என்பதை நாங்கள் உங்களுக்கு கூறுவதற்கு தேவனிடமிருந்து ஒரு பதிலுக்காக, ஒரு தரிசனத்திற்காக நானே 15 ஆண்டுகளாக காத்திருந்தேன். தேவன் இன்னொருவர் வருவார், அவர் 3 நிமிடங்களுக்கு கூட காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பார்த்தீர்களா? அது தேவன் தம்முடைய சொந்த நேரத்தில் தான் பதிலளிக்கின்றார். அதை நாம் கட்டுப்படுத்துவதில்லை, அதுதான் நம்மை கட்டுப்படுத்துகின்றது.